Maya three sixty நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களே வணக்கம். ராசி அதிபதி நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்று நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்குள் செல்லப்போகிறார். இப்போ சுகஸ்தானத்திற்கு அதிபதியும் பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இது ஒரு பலம். இரண்டாம் இடத்து அதிபதியுடன் இருப்பது பெரிய பலம். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். ராசியிலேயே இந்த அதாவது இந்த சிம்மராசி மண்டலத்திலேயே கேது பகவான் இருக்கிறார். அப்போ நாம் எங்கே எப்படி கையாளணும், எந்த விஷயத்தில் நம்மளுக்கு லாபம் இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். புதன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு நம்மளுக்கு வரும்பொழுது லாபங்கள் எங்கிருந்து வரும் அப்படின்னா, குடும்பத்தின் மூலமாக, குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலமாக, உங்களுடைய பேச்சு திறனால், உங்களுடைய சுவை திறனால், அசையும் அசையா சொத்துக்கள் திறனால், அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள அம்மா அம்மா வழி சொந்தத்தின் மூலமாக லாபங்கள் உண்டு. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். மூணாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் உங்களுக்கு உபஜயத்தை கொடுப்பதற்கு சூரிய பகவான் உதவி செய்ய போறார். எதிராளிட்ட கவனம் தேவை. ரொம்ப யோசிக்காதீங்க. நிறைய உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு சின்ன பொருள் வாங்கணுன்னா கூட நிறைய கம்பேர் பண்ணுறீங்க. இந்த கம்பேரிசன் தான் பிரச்சனையே. அது தாமதப்படுத்துது, உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய வேலையையோ தாமதப்படுத்துது. ஆயுள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடலில் இருக்கிற தெம்பு இது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகளால் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளை விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வைத்து கொள்ள வேண்டும். தொழில் விஷயத்தில் லாபங்கள் வந்தாலும் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அந்த தடைகளை உடைப்பதற்கான வழியை நீங்கள் தேடிக்கோங்க.
இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு பெரிய லாபகரமான விஷயம் அப்படின்னு சொன்னால், சொத்துக்கள் வாங்க விற்க அது போன்ற விஷயங்கள் லாபமாகவும், அதே நேரம் பயணங்கள் மூலமாக வருமானம் வரப்போகுது. ஆனால் அதே பயணங்கள் மூலமாக உறக்கம் கெடப்போகிறது, அயன சயன சுகம் கெடும். அதே நேரத்தில் எதிராளிகள் சாமர்த்தியமாக இருக்கிறதுனால வீண் வம்பு வழக்குகள், வாக்குவாதங்கள் வரும். இந்த வாக்குவாதத்திலேருந்து நாம் வெளில வரணும். ஒரு காரியத்தை நாம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறீங்கிறத யோசித்து தான் நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் அடுத்தவங்க கிட்டக்க அட்வைஸ் வாங்கிக்கிட்டு செஞ்சால் உங்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடிய ஒரு மாதம். வீண் வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவந்து லாபத்தை அனுபவிப்பதற்கான எண்ணத்தையும் ஒரு உங்களுடைய நல்ல நெருங்கிய நண்பர்களுடன் பேசி ஒரு விஷயத்தை முடிவு செய்வதற்கான தருணம் இது. நன்றி, வணக்கம்.